சின்ன வயசுல நம்ம அப்பா அம்மா வீட்டுக்கு ஒரு பொருள் வாங்கிட்டு வந்தா அந்த பொருளுக்கு நம்மளும் நம்ம கூட பிறந்தவங்களும் எவ்வளோ சண்டை போட்டுப்போம். அதே மாதிரி விநாயகரும் முருகரும் ஒரு பொருளுக்காக சண்டை போட்டுட்டாங்களாம். அது எதுக்குன்னு பார்க்கலாமா? ஒரு நாள் கைலாயத்திற்கு சிவனையும் பார்வதியும் சந்திக்க வந்த நாரதர் ஒரு மாம்பழம் ஒண்ணு எடுத்துட்டு வந்து சிவனிடம் கொடுத்தாராம். அது சாதாரண மாம்பழம் இல்ல, அது ஒரு ஞானப்பழம். நாரதர் இந்த பழத்தை வெட்டாமலே கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா இதோட சக்தி குறைஞ்சிடும்னு சொன்னாராம். இதை கேட்டு குழப்பம் அடைந்த சிவபெருமான் என்ன பண்ணாராம், யார் இந்த உலகத்தை முதல்ல சுத்தி வராங்களோ அவங்களுக்கு தான் இந்த பழம்னு சொன்னாராம். முருகன் ஒரே நொடியில அவருடைய மயில்ல ஏறி உலகத்தை சுற்றி வர வேகமா போயிட்டாராம். ஆனா கணேசன் என்ன பண்ணாராம், அவரோட அப்பா அம்மா அதாவது சிவபெருமான் பார்வதிய அவரோட உலகமா நினைச்சு அவங்க ரெண்டு பேரையும் சுத்தி வந்தாராம். ஞான பழத்தையும் வென்றெடுத்தாராம். ரொம்ப தூரம் பயணம் செஞ்ச முருகர் களைப்போட ஞான பழத்தை நம்ம வென்றுட்டோம் அப்படின்னு கைலாசம் திரும்பினாராம். ஆனா ஞான பழத்தை கணேச கையில் பார்த்தவுடன் ரொம்ப சோகம் அடைஞ்ச முருகர் என்ன பண்ணாராம், தெற்கு பக்கம் பயணம் செஞ்சு சிவகிரி மலையில அடிவாரத்துல இருக்க அவினன்குடி அப்படின்ற இடத்துக்கு போயிட்டு அமைதியா உட்கார்ந்து தியானம் செஞ்சாராம். சிவனும் பார்வதியும் முருகரை சமாதானப்படுத்தணும்ட்டு அந்த இடத்துக்கு போயிட்டு சிவன் என்ன சொன்னாராம், உன் தானே எல்லா ஞானத்துக்கும் விளைச்சல், நீயே பழம், பழம் நீ அப்படின்னு சொன்னாராம். இதுதான் முருகனும் கணேசனும் ஞான பழத்துக்காக போட்டி போட்ட கதை. இப்படிதான் அந்த இடம் பழம் நீ அப்படின்னு சொல்லி இப்போ பழனி அப்படின்னு ஆச்சு.